இந்த தீபக் பையன் வேற சும்மா இருக்க மாட்டாப்புல, அந்த பொண்ணுகிட்ட பேசுன்னு சொல்லிட்டு போயிட்டியான். சொல்றதெல்லாம் ஈஸி, செய்யறது எவ்வளோ கஷ்டம்னு எனக்கு தானே தெரியும். எங்க நான் என்னமாவது சொல்லி அந்த பொண்ணுக்கு என்ன பிடிக்காம போயிடுச்சுன்னா என்ன பண்றது? சரி, வர்றத பார்ப்போம்.
அட நம்மாலே.
ஹலோ,
சொல்லுங்க, யாரு?
அது அது வந்து அது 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 சக்தி தானே பேசுறது?
ஆமா, நான் சக்தி தான்.
சப்பாடா, வேற யாரும் எடுக்கல. ஹலோ சக்தி, அன்னைக்கு கூட நான் உங்களுக்கு மாற்றி கால் பண்ணியிருந்தேன்ல, அதுதான் நான்.
ஆ ஆமா.
ஆ, அந்த பையன்தான் நான்.
சரி இருக்கட்டும், இன்னைக்கு எதுக்காக கால் பண்ணிருக்கீங்க?
அது அது வந்து சக்தி, அது நான் ஒன்று சொல்கிறேன், கோவப்படாமல் கேளுங்களேன்.
சரிங்க.
அது அது வந்து மற்றவங்க மாதிரிலாம் எனக்கு சுற்றி வளைச்செல்லாம் சொல்ல தெரியாது. நீங்கள் யார் என்ன எப்படி இருப்பீங்கன்னு கூட எனக்கு தெரியாது. ஃபர்ஸ்ட் டைம் உங்கள் வாய்ஸ் கேட்கவும் எனக்கு பிடிச்சிருந்தது, நீங்கள் பேசின விதமும் எனக்கு பிடிச்சிருந்தது. So I love you.
வாடி மாப்பிள்ள, இதானே எதிர்பார்த்தேன். உனக்கு வேணா என்ன தெரியாம இருக்கலாம், ஆனா எனக்கு உன்னை நல்லா தெரியும்டா மாப்பிள்ளை. என்னங்க சொல்றீங்க? ஏதோ ஒரு தடவை ராங் கால் பண்ணீங்க, அதை வச்சு மட்டுமே எப்படி நீங்க லவ் பண்ண முடியும்?
அது என்னமோ தெரியலதங்க, உங்கள் மேலே உள்ள நம்பிக்கை தான். பிடிச்சிருக்குன்னா பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்க, இல்லாட்டி ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் ஒதுங்கிக்கிறேன்.
அப்படியா? ஒதுங்கிக்கிறியா? இருடா, உன்னை அலைய விடாட்டி பாரு. அது வந்து உங்க பேர் என்ன?
வெற்றிங்க, அன்னைக்கு தான் சொன்னனே.
ஓ, வெற்றியில. சரி வெற்றி, நீங்க சொன்னதை நான் யோசிச்சு பார்க்குறேன். இருந்தாலும் எனக்கு கொஞ்சம் டைம் வேணும். எனக்கும் சில கண்டிஷன்ஸ் இருக்கு. அதெல்லாம் உங்ககிட்ட சொல்கிறேன். உங்களுக்கு ஓகேனா யோசிக்கலாம்.
சரிங்க, என்ன கண்டிஷன்?
அது இப்போல்லாம் சொல்ல முடியாது, கொஞ்சம் டைம் கொடுங்க, யோசிச்சுட்டு உங்களை நேரில் பார்த்து நான் சொல்கிறேன்.
ம் சரிங்க.
என்ன இவன் எது சொன்னாலும் சரின்னு சொல்கிறான், அப்புறானியா இருக்கானே. சரி வெற்றி, வைக்கட்டுமா?
என்னங்க அதுக்குள்ள வைக்கிறீங்க?
அப்புறம் என்ன பண்றது?
ஏங்க ப்ளீஸுங்க, கொஞ்ச நேரம் பேசுங்க.
சரி பேசலாம். சங்கீத ஸ்வரங்கள் என் மேகணக்கா, இன்னும் இருக்கா, என்னவோ மயக்கம்.
ஐயோ, இவகிட்ட சொன்னா எப்படி எடுத்துக்குவான்னு தெரியலையே. இவ வேற கொஞ்சம் சிடுமூஞ்சி. ஐயோ ஆண்டவா, நீ தான் எனக்கு துணையா இருக்கணும். இதனால எங்க ஃப்ரெண்ட்ஷிப்புள்ள எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது. பிரியா, அடியே, அது அது வந்து அது சும்மா சும்மா சாமி கும்பிட்டுட்டு இருந்தேன். ஏய், உன்னை ஒண்ணுமே சொல்லலையேடி, பிரியான் தானே கூப்பிட்டோம். ஐயோ, அப்ப நம்மளாத்தே உளறிட்டோமா? சமாளிப்போம். ஏய், என்னடி உனக்கு பிரச்சனை? காலையில இருந்து ஒரு மாதிரி இருக்க, என்கிட்ட பேசவே மாட்ற சரியாவே. அது வந்து அப்படிலாம் ஒன்றும் இல்லடி, நான் நார்மலா தான் இருக்கேன். அப்படியா? உன்னை பார்த்தா அப்படி தெரியலையே. ரொம்ப இன்னைக்கு லோடிங் ஆகுது வாயி. அது வந்து அது சாரிடி, என்னால சத்தியமா உங்ககிட்ட எதையும் மறைக்க முடியாது. நான் அப்படியே சொல்லிடுறேன். ஒரு பையன் நேற்று உன்கிட்ட ப்ரப்போஸ் பண்ணல, அந்த பையன் உன்கிட்ட பேசணும்னு சொல்லி வர உன்னை வர சொன்னாண்டி. பிரியா, கோவப்படாத அபி, அது உனக்கு பிடிக்காட்டி பரவாயில்ல, நீ நேர்ல பார்த்து சொல்லிட்டா அந்த பையன் பின்னாடி வரவே மாட்டானா. நம்ம சொல்ற விதத்துல தான் அபி இருக்கு. உனக்கு பிடிக்கலன்னா பிடிக்கலன்னு சொல்லிடு அபி, பரவாயில்ல. ராதிகாவை பேசுறதை கேட்டியாடி? இவளே இப்படி பேசுறாடி. அபி கோவப்படாத அபி, அவ சொல்றதுல என்ன தப்பு இருக்கு? நீ எதுவும் சொல்லாம இருந்தா தானே அந்த பையன் உன் பின்னாடி வருவான். நீ சொல்லிட்டா வரமாட்டான்டி. உனக்கு பிடிக்காட்டி சொல்லிடு, பிடிச்சிருக்குனாலும் சொல்லிடு. எனக்கு பயமா இருக்குடி, எப்படி முன்ன பின்ன தெரியாதவங்கள்ட்ட போய் பேச முடியும்? அப்போ உனக்கு பேசுறது பிரச்சனை இல்ல, முன்ன பின்ன தெரியாதவங்கன்றதுதான் பிரச்சனை. அப்போ உனக்கு பிடிச்சிருக்கு தானே? பேசாம இருங்கடி. கேட்ட கேள்விக்கு பதில் வரலையா அபி? எனக்கு இதை எப்படி சொல்றதுனே தெரியலடி. இருந்தாலும் முன்ன பின்ன தெரியாதவங்க திடீர்னு வந்து சொல்றாங்க, நம்ம எப்படிடி நம்ப முடியும்? நான் நேர்ல பார்த்துட்டு பேசிட்டு வேணா உன்கிட்ட சொல்றேன்டி. பயப்படாத, உனக்கு பிடிக்காட்டி நேரா சொல்லிடு. அதே மீறி வந்தா நம்ம பாத்துக்கலாம். ராதிகா பிடிக்கலன்னு சொல்லிட்டு அப்படிலாம் வரமாட்டான்டி. சரி, எங்க வரணுமா? அந்த மரத்தடிக்கு தாண்டி, இந்த கலர் கலர் பூலா பூக்குமே அந்த இடத்துக்கு. சரிடி. பிரியா, நான் கோவப்பட்டேன்னு என் மேல கோவப்படாதடி. யாரா இருந்தாலுமே திடீர்னு முன்ன பின்ன தெரியாதவங்களோட பேச சொன்னா எல்லாருக்கும் கஷ்டமா தாண்டி இருக்கும். அதுவும் நீ என்னோட கூட பழகுறவ, எத்தனை வருஷமா ஃப்ரெண்டு, நீ ஏன் சொல்லும்போது என்னால தாங்கிக்க முடியல, அதனால தான் உன்கிட்ட கோவப்பட்டுட்டேன். பரவாயில்ல அபி, உனக்கு எவ்வளோக்கு எவ்வளோ பாசம் வைக்கிறதுக்கு உரிமை இருக்கோ அந்த அளவுக்கு கோவப்படுறதுக்கு உரிமை இருக்கு. ஏன் சின்னதுரை, நம்ம ரெண்டு பேரும் இப்படி சேரவே முடியாதுன்னு நினைச்சேன். ஏன்னா நம்ம குடும்பம் எப்ப பார்த்தாலும் சண்டை போடுதுல, இப்படி சண்டையிலேயே முடிஞ்சிருமோன்னு நினைச்சேன். ஆனா அந்த கடவுள் புண்ணியத்துல நம்ம ரெண்டு பேரும் தான் சேரணும்னு எழுதியிருக்கு.
கவலைப்படாத சின்ன பொண்ணு, உன்னை அப்படிலாம் விட்டுருவேனா?
வீட்டுல எல்லாரும் நல்லா இருக்காங்களா?
நல்லா இருக்காங்கம்மா.
ஏன் சின்னதுரை என்ன பிடிக்கலையோ? எப்ப வந்தாலும் நான் மட்டும்தான் பேசுறேன், நீங்க எதுவுமே பேச மாட்டீங்க. ஏதாவது பிரச்சனையா அப்படின்னா கல்யாணத்துக்கு முன்னாடியே சொல்லிருங்க. அதுக்கப்புறம் ஏதாவது ஒண்ணுன்னா என்னால தாங்கிக்க முடியாது.
அப்படிலாம் இல்லைம்மா சின்ன பொண்ணு.
சரி சின்னதுரை, நம்ம இன்னொரு நாள் மீட் பண்ணலாம். நான் கிளம்புறேன்.
ஏன் அதுக்குள்ள கிளம்பிட்ட?
ஆமா, இங்க இருந்தாலும் நீங்க எதுவும் பேச மாட்டீங்க. அப்புறம் இருந்து என்ன பண்றது? நான் கிளம்புறேன்.
அப்படி இல்லை சின்ன பொண்ணு, திடீர்னு வெளியே கூட்டிட்டு வந்திருக்கேன், எனக்கு பேசுறதுக்கு ஒரு மாதிரி இருக்கு, பதட்டமா இருக்கு. எங்க அப்பா பார்த்துட்டா என்ன நினைப்பாரோன்னு அதுக்கும் கஷ்டமா இருக்கு.
என்ன சின்னதுரை, நீங்க வெளியாள்கிட்ட பேசுற மாதிரி பேசுறீங்க. உங்களுக்கு பூ வச்ச பொண்ணு தானே நானு. இன்னும் கொஞ்ச நாள்ல நிச்சயமே பண்ண போறாங்க.
இருக்கட்டும் சின்ன பொண்ணு, இனி நிச்சயம் பண்ற வரைக்கும் நம்ம நேர்ல பாத்துக்கிற வேண்டாமே எனக்காக.
சரிங்க. இவருக்கு எதுவும் இஷ்டம் இல்லையோ? ஐயோ ஆண்டவா, அப்படிலாம் ஏதாவது இருந்தா என்னால் தாங்கிக்கவே முடியாது. சரி, அஹ், அத்தைக்கிட்ட பேசி பார்க்கலாம்.